புரியுதா? அம்மா எந்த பிறக்கின்றாள்? அம்மா அண்டாங்கீடு கீடுங்க ஆயி மக காளி தாய மக காளி அண்டாங்கீடு கீடுங்க ஆய மக காளி தாய மக காளி அன்னையால அவதரித்தாய் மக காளி அவ அன்னையால அவதரித்தாய் மக காளி. ஐயிடமும் நான் பிறந்தாய் மகா காளி இவானந்தம்மா காளி. அப்படி எப்ப அந்த மைக்கே ஆஃப் பண்ணுங்க போல, அது வேண்டாம், அது ஆஃப் பண்ணுங்க, இங்கே இருக்கிறது போதும் விடுங்க. அது ரெடியாக விட்டு ரெடியான அப்புறம் போட்டுக்கலாம். அப்படி இந்த உலகத்தை படைக்கிறது போது நம்ம சொல்லக்கூடிய கதையோ புரியுதா? அம்பாளுடைய திருக்கதை.
அம்பாள் திருக்கதை.
ஆமா, எந்த அம்பாள்?
எந்த அம்பாள்?
இந்த வடபத்திரகாளி.
வடபத்திரகாளி.
ஆமா, இந்த வீரனார் பிறந்த கதையை இன்னைக்கு நம்ம சொல்லி வரோம்.
ஆமா.
புரியுதா? அப்படியே இருக்கும்போது இந்த அம்மா பிறந்தாலே யாரு?
யாரு?
காளியாகப்பட்டவர் ஆதித்தாய்.
காளியாக.
இந்த ஆதித்தாய் பிறந்தவுடனே என் தாயாகப்பட்டு என்ன செய்தால்?
என்ன செய்தாங்க?
இந்த உலகத்தை படைக்க வேண்டும் என்று சொல்லி என் தாயாகப்பட்டவள் புரியுதா? அம்மா விரலாலே மண் பறித்து மண் பறித்த மாரியரும்
விரலாலே மண்
தாயே தாயோ விரலாலே மண் பறித்து தாயே மண் பறித்து
விரலாலே மண் பிரித்து தாயே மண்
அம்மா வெள்ளாரே ரூபா செஞ்சா அம்மா ரூபா செஞ்சா
எல்லாரே ரூப செய்தாய் ரூப
அப்படி விரலாலே மண் பறித்த மாறியே மண் பறித்த
விரலாலே மண் பிரித்த மாறி மண் பிரித்த
அம்மா ஈஸ்வரியே தான் புரந்தா அம்மா தான் புரந்தா.
ஈஸ்வரியே தான் பிறந்தாய் தான் பிறந்தாய்.
அப்படி இந்த ஈஸ்வரியா தான் பிறந்தானே இந்த அம்மா எப்படி இருக்கிறா?
எப்படி இருக்காங்க?
அம்மா கோரப்பல் இடையும் அம்மா ஆயாரா பார்த்தாலும் அம்மா எப்படி இருக்கா பார்க்கும்போது அம்மா அவ ஆவேசம் ஆவேசம் காளியாக அம்மா காளியாக அம்மா தாயாரே தாயாரே முன்பு இருந்தா அம்மா காளியாக தாயே தாயே
எப்படி இருக்காங்க?
அவ காளியாளா.
அம்மா இவ ஆவேச காளியம்மன் பிறந்தாலே இந்த அம்மா பார்த்தா எப்படி இருக்கிறா?
எப்படி இருக்காவ?
அம்மா இந்த கரடிக்கு எப்படி முடி இருக்குமா அது மாதிரி இந்த அம்மா அங்கமாகப்பட்டது வெறும் முடியா இருந்ததான்.
ஆஹா.
புரியுதா?
ஆ.
இன்னைக்கெல்லாம் சேலை கட்டுறாங்க, அன்னைக்கெல்லாம் சொல்லுவாங்கல்ல, புரியுதா?
ஆ. ஆ.
தவையில் தான் கட்டிக்குவாங்க.
ஆஹா.
அப்ப இந்த அம்மா அங்கமெல்லாம் கரடி முடி போல தொங்குனுச்சான்.
ஆஹா.
அப்படி தொங்கு காலகட்டத்தில் என் தாயான பட்டவள் என்ன தெரியுமா, இந்த விரலால மண் பறித்து வெள்ளார உற்பத்தி செய்தாலே என் தாயான பட்டவள் என்ன செய்தா?
ஆ. ஆ. என்ன செய்யலாம்? ஆஹா. ஆ. என்ன?
அப்பா இந்த பிண்டம்னு சொல்லக்கூடிய மனித மக்களை பிழைக்கப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லிதானே என் தாயானப்பட்டவள் என்ன செய்கின்ற?
ஆ. ஆஹா. ராகவா ஹரே ராமா.
எப்பா அவன் அது நல்லா மன பிடித்து மண் பிடித்து
அது நல்ல மண் பீடித்து மண் பீடித்து
அம்மா மண் பிடித்த காளியானா அம்மா காளியானா.
மண் பீடித்த காளியாளா அம்மா காளியாளா.
அப்படி என் தாயார் பட்ட மண் பிடித்து வச்ச பிண்டமா, அப்படி பிண்டங்கள் பிடித்து வைத்த உடனே முதல் முதலாக யார் பிறக்கின்றார்?
யார் பிடிக்கின்றா?
முத முதல்ல பிறந்தவர் தான் மூப்பனார் சொல்வார்கள்.
மூப்பனாரு.
ஆமா, அதனாலதான் எந்த ஒரு தெய்வங்கள் இருந்தாலும் மூப்பனார் இல்லைன்னா வெளியே வராதான்.
வெளியே வராது.
ஆமா, அப்படியாக இருக்கின்ற போது.